DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம மோர்பாளையம் சீமை மாட்டு சந்தையை பற்றி பார்க்க போகிறோங்க. வியாழக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் சிறப்பாக நடக்குங்க. santhai எங்கே இருக்குன்னா சேலத்துலேருந்து திருச்செங்கோடு போகிற சாலையில் மோர்பாளையம்ங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. சந்தைக்கு வியாழக்கிழமைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வத்த பாலும் பால் மாடுகள் ஓரளவுக்கும் கன்று குட்டிகள் சின்ன பொடுசுலேருந்து பெருசு வரைக்கும் நிறையா வருங்க. இப்போ பண்ணக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு வருஷமான கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. அவங்க கன்றுகள் அதிகம் வளர்த்த மாட்டாங்க. விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் ஒரு 15,000மோ 20,000மோ 25,000மோ போட்டு வாங்கி வளர்த்தி அதை செனை பண்ணி ஒரு 9வது மாதத்தில் விற்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டேஷன் மாதிரி ஆகி போயிருங்க. பால் ஊற்றி நமக்கு லாபம் எடுக்கிறத விட இதில் உங்களுக்கு லாபம் அதிகம்ங்க. காரணம் என்னென்னா காலையில் சாயந்தரம் பால் கறக்கணுங்க. கறந்து கொண்டு போனால் சொசைட்டியில் இன்றைக்கி 35 ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி கன்று வாங்கிட்டு போனால் ஒரு 2 வருஷமாச்சும் மேய்க்கணுங்க. மேய்ச்சிங்கன்னா இது பால் மாடுங்க. இப்போ சினையின் பேரில் இருக்குது, நம்ம கொஞ்சம் கறந்துக்கலாம். கன்று இல்லாமையும் இந்த மாடுகளில் தாங்க நம்ம கறக்க முடியுமே. 30 ரூபாய்க்கு ஊற்றுறதுக்கு தண்ணியே இன்றைக்கி 20 ரூபாய்க்கு விற்கிதுங்க. அதனால நிறைய விவசாயிகள் தங்களுடைய வீட்டு சேவைக்கு மட்டும் இந்த மாதிரி மாடு வச்சுக்கிறாங்க. மீதியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்றுகளாக வாங்குறாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் 3 மாதம் சினையில் வாங்கி வீட்டுக்கும் பாலை கறந்துக்கிறாங்க. அப்புறம் சினையின் மேலே கொடுத்துறாங்க. ஹெச்எஃப் கன்றுகள் வேணும்னாலும் இங்கே வரலாங்க. இன்றைக்கி ஹெச்எஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்னாக வாங்கணுன்னா கொஞ்சம் பெருசாக வாங்கணும்னா 30,000 35,000 ரூபா போடணுங்க. மாடுகளுடைய உயரத்தை பார்த்து சைஸை பார்த்து அது கறவை திறனை கணிச்சிக்கிறாங்க. அப்புறம் சுழி சுத்தம் பார்க்குறவங்க பார்க்குறாங்க. இதுவே வெளிநாட்டு மாடுங்க. இந்த வெளிநாட்டு மாடுக்கு நம்ம ஊரில் சுழி சுத்தம் பார்க்குறது சிரிப்பாக தாங்க இருக்குது. ஒரு சில விஷயங்களில் சின்ன பொடிக்கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆனால் பால் மாடே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 25,000 ரூபாயில் வத்தப்பால், அதாவது ஒரு 3 லிட்ரு ஒரு நாளைக்கு கறக்கிற மாதிரியும் 4 லிட்ரு கறக்கிற மாதிரியும் 25,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் ஒரு 30 35 அந்த மாதிரிக்குள்ளேயே வாங்கிக்கலாம். நம்ம கன்றுக்குட்டி 20,000 போட்டு வாங்குறதுக்கு இன்னும் 10,000 போட்டால் பெரிய மாடாகவே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது சில விவசாயிங்க. இல்லை நமக்கு சும்மா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தால் போதும், பொடியாக வாங்கிக்கலாம், ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்த்துறோம், அப்புறம் சென்னையின் பேரில் ஒரு அமௌண்ட்டு பார்க்கணும் அப்படின்னாலும் இது பண்ணலாம். பால் ஊற்றுறது கன்றுக்குட்டியாக வாங்கி செனை பண்ணுறது பரவாயில்லைங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் இருக்கிற இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெளிவாக மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணி பின்தொடருங்க, அதுலேயும் கிடைக்கும். எங்களுடைய இணைஞ்சு பயணிக்கணும்னா எங்களுடைய முகநூல் குழுவிலும் இணைங்க. ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக் குரூப் ரெண்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் படியில் இருக்குங்க. இணைஞ்சு பயணிங்க. நன்றி, வணக்கம்.